இன்னும் உங்களுக்கு விசுவாசம் இல்லையா? இன்னும் உங்களுக்கு விசுவாசம் இல்லையா? ஆண்டவர் இயேசுவில் அருமையான அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த சமயத்திலே அமெரிக்காவை சார்ந்த கேப்டன் ரிக்கன் பேக்கரும் அவருடைய 8 பணியாளர்களும் அந்த போரிலே மத்திய தரைக்கடலில் ஒரு சிறிய படகுகளிலே அவர்கள் தப்பிக்க நினைத்தார்கள். ஆனால் வழி தவறி எங்கு செல்லுவது என்று தெரியாமல் திகைத்து போய் அந்த படகிலே அவர்கள் கடலிலே தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, உண்பதற்கு உணவில்லை, திசை தெரியாமல் திக்கு தெரியாமல் அவர்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய வாழ்க்கை இதோடு முடிய போகிறது, இந்த கடலோடு முடிய போகிறதே என்ற ஒரு அச்சத்திலே இருக்கிறார்கள். கையிலே எதுவும் கிடையாது. ஆனால் ஒரு சிறிய ஒரு திரு விவிலியத்தை மட்டும் வைத்திருந்தார்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் அப்பொழுது அந்த விவிலியத்தை அவர்கள் திறந்து படித்தார்கள். இந்த வார்த்தை அவர்களுக்கு வந்தது. எதை குடிப்போம் எதை உண்போம் என்று கவலைப்படாதீர்கள் என்று மத்தேயு நற்செய்தியாளருடைய அந்த இறை வார்த்தையை அவர்கள் வாசித்தார்கள். வாசித்த உடனே இந்த கேப்டன் ரிக்கன் பேக்கருடைய அந்த மனதிலே ஒரு அமைதி ஏற்பட்டது, ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. இந்த வார்த்தை இறைவனுடைய வார்த்தையாக இருக்கிறது, எனவே எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக எங்களை கரை சேர்ப்பார் என்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தது. அந்த நம்பிக்கை பாருங்கள், சற்று நேரத்திலேயே மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை அவர் அங்கு அவருடைய வாழ்க்கையிலே அனுபவித்தார். இவ்வாறு திக்கு தெரியாமல் திசை தெரியாமல் அந்த கடலிலே தத்தளித்து கொண்டிருந்த அவர்களுக்கு எதிர்பாராத விதமாக கடல் புறா ஒன்று அந்த கேப்டனுடைய தலை மீது வந்து அமர்ந்தது. அமர்ந்த அந்த புறா அவரை விட்டு செல்லவில்லை, பறக்கவில்லை, அப்படியே இருந்தது. உடனே அதை பிடித்து தங்களுடைய இரையாக உணவாக அந்த புறாவை அவர் முழுமையாக மற்றவர்களுக்கு தன்னோடு இருக்கின்ற பணியாளர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க உண்டார்கள்.
சிறிது நேரம் ஆனது. மேகங்கள்லாம் அப்படியே இருண்டு போய் கருமேகமாக மாறி மழை பெய்ய ஆரம்பித்தது. அங்கிருந்த அத்தனை 8 பேருக்குமே குடிப்பதற்காக நல்ல தண்ணீர் கிடைத்தது. உடனே அவர்கள் அந்த தண்ணீரை பிடித்து குடித்தார்கள். குடித்த 8 பேருமே நினைத்தார்கள், நாங்கள் எப்படியாவது உயிர் வாழ்ந்து விடுவோம், கரை சேர்ந்து விடுவோம், கடவுள் எங்களை காப்பாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தது. எனவே அந்த நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு அவர்கள் முழுமையாக கரை அடைந்தார்கள் என்று இந்த கேப்டன் ரிக்கன் பேக்கனுடைய அந்த வாழ்க்கை வரலாறிலே அவர் முழுமையாக தெரிவிக்கின்றார். இந்த செய்தி அவரோடு இருந்த மீதி இருந்த 8 பேருடைய செயல்களால் அமெரிக்க நாடு முழுவதுமே பரவியது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். இறை வார்த்தையின் மீது, கடவுள் மீது அவர்கள் அசைக்க முடியாத ஒரு விசுவாசம் வைத்ததனால் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள் என்று முழுமையாக மக்களுக்கு அது தெரியப்படுத்தப்பட்டது. ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வழிபாட்டு வாசகம் இதை தான் நமக்கு மிக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது ஏனென்றால் கடவுள் சொல்லுகின்றான், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். நீ யார் மீது வைத்திருக்கின்ற விசுவாசம்? அழிந்து போகக்கூடிய இந்த உலகத்தின் மீது, உலக மனிதர்கள் மீது, உலக பொருட்கள் மீது, உலக செல்வத்தின் மீது நீ உன்னுடைய விசுவாசத்தை நீ வைத்திருந்தீர் என்றால், நீ காற்றடித்தவுடனே காற்றோடு காற்றாக பறந்து செல்லுக்க பதருக்கு நீ ஒப்பாகி விடுவாய். நீ இருக்கிற இடம் தெரியாமல் நீ போய்விடுவாய். மாறாக என்றும் அசையாதே உன்னை அழைத்த இறைவன், உன்னை உருவாக்கி உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த எம்பெருமான் இயேசுவின் மீது நீ அசைக்க முடியாதே நீ விசுவாசம் வைக்கிறபடி நீ வாழ்வு வருவாய் என்பதைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்புக்குரியவர்களே, நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தரைப்பகுதியிலே செய்த அந்த பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு வேறு ஒரு கரைக்கு செல்லுகின்றான். ஏனென்றால் இறை வார்த்தையின் வல்லமையை, இறை வார்த்தை எப்படிப்பட்டது என்பதை முழுமையாக அந்த மக்களுக்கு அறிவித்துவிட்டு பல வல்ல செயல்களெல்லாம் செய்துவிட்டு வேறு ஒரு இடத்திற்கு அவர்கள் செல்ல வேண்டும் என்பதற்காக சீடர்களோடு பயணம் செய்கிறார்கள் அந்த கலிலேயா கடலிலே. இந்த கலிலேயன் கடல் என்பது நான்கு பக்கமும் அந்த மலைகளால் சூழப்பட்ட ஒரு பகுதி. எனவே மலைகள் சூழப்பட்ட ஒரு சூழ்நிலை இருப்பதினால் அந்த கடலினுடைய நீரினுடைய ஆழமானது ஏறக்குறைய 600 அடி ஆழம் கொண்டதாக இருக்கிறது. எனவேதான் அலைகள் எழுகிற பொழுது சற்று அதிகமாக இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அந்த கடலின் கொந்தளிப்பு அதிகமாக இருக்கிற பொழுது, அலைகள் எழுகின்ற பொழுது அந்த அலைகள் கடலை முழுமையாக சாய்த்துவிடும், கவிழ்த்துவிடும் என்ற ஒரு பயத்திலே இருந்தார்கள் இந்த சீடர்கள். பாருங்கள், சற்று யோசிக்க வேண்டும்.
சீடர்கள் என்பவர்கள் யார்? எந்த தொழிலை செய்து கொண்டிருந்தார்கள்? அவர்கள் கடலை நம்பினார்கள், படகை நம்பினார்கள், வலைகளை நம்பினார்கள், மீன்களை நம்பினார்கள். மீன்பிடி தொழிலை நம்பியவர்கள், கடலிலே போராட்டத்தோடு வாழக்கூடியவர்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே கடலின் அலைகளிலிருந்து ஆபத்துகளிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் அந்த சீடர்கள். ஆனால் என்னை நற்செய்தியிலே பார்க்கிற பொழுது அந்த கடலின் கொந்தளிப்பை கண்டு அவர்கள் அச்சமுறுகிறார்கள், பயப்படுகிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் சாகப் போகிறோமே. ஆண்டுடைய வல்லமையான செயல்கள் எல்லா இடத்திலுமே சற்று சிந்திக்கக்கூடியது அன்புக்குரியவர்களே. ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அந்த அலைகள் கடலை கவிழ்த்து விட்டாலும் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய வல்லமையும் திறமையும் சக்தியும் இந்த சீடர்களிடத்தில் இருந்தது. ஆனால் அந்த சீடர்கள் மரமண்டையர்களாக இருந்தார்கள். தங்களோடு இருப்பவர் யார் என்பதை முழுமையாக மறந்துவிட்டார்கள். அன்புக்குரியவர்களே, இயேசு எங்களோடு இருக்கிறார். ஏனென்றால் அவர்கள் பயணம் செய்வதற்கு முன்பாக இயேசுடைய வல்ல செயல்களை முழுமையாக கண்டு அனுபவித்தவர்கள். இயேசுவின் வார்த்தையிலே உண்மைத்தன்மை இருக்கிறது, வாழ்வு இருக்கிறது என்று கண்டு முழுமையாக விசுவசித்தவர்கள். ஆனால் தங்களுக்கு ஒரு ஆபத்து வருகிறது, உயிர் போய்விடும் என்ற ஒரு நிலை வருகிற பொழுது அந்த விசுவாசமெல்லாம் காற்றோடு காற்றாக பறக்க விட்டு விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் உலகத்தரமான சிந்தனைகளே இருந்தார்கள். எங்களோடு இருப்பவர் எம்பெருமான் கிறிஸ்து இயேசு என்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள். இதைத்தான் லேவியருடைய புத்தகத்திலே 26வது அதிகாரத்திலே 11, 12 வசனங்களிலே பார்க்கிற பொழுது கடவுள் சொல்லுகின்றார் அந்த மக்கள் மத்தியிலே, என்னுடைய உறைவிடத்தை உங்கள் மத்தியிலே நான் நிறுவுவேன், உங்களை நான் வெறுக்கவில்லை, ஏனென்றால் உங்களை சுற்றி நான் வலம் வந்து கொண்டிருக்கிறேன், ஏனெனில் நான் உங்கள் கடவுள், நீங்கள் என்னுடைய மக்கள் என்று சொன்னார். ஆண்டவர் இருக்கிற இடம்தான் அவருடைய உறைவிடமாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே. எனவேதான் ஆலயத்திலே பார்க்கிற பொழுது இந்த திவ்ய நற்கருணை பேழை என்று வைத்து ஆண்டவரை ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த கடவுள் இருக்கிற இடத்திலே வாழ்வு இருக்கிறது என்று சொல்லி இந்த ஆண்டவரை ஆராதிக்கிறோம். அப்படி ஒரு நிலையில்தான் இந்த சீடர்களோடு இருக்கிற கடவுள் நான் உங்களோடு இருக்கிறேன் என்பதை அவர்கள் மறந்து விட்டார்கள். ஏனென்றால் உலகத்தரமான ஒரு நம்பிக்கையிலே அவர்கள் இருந்தார்கள். உலகத்தை நம்பினார்கள், உலக மனிதனை நம்பினார்கள், மனிதனுடைய வார்த்தைகளை நம்பினார்கள், பதவியை நம்பினார்கள், பட்டத்தை நம்பினார்கள். எனவேதான் அந்த ஒரு அச்சம், பயம் அவர்களை ஆட்கொண்டது. எனவே அவருடைய விசுவாசம் இல்லாத ஒரு வாழ்வை, அவ்விசுவாசத்தை போக்கடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் கேட்கிறார், ஏன் அஞ்சுகிறீர்கள்? இன்னும் உங்களுக்கு விசுவாசம் இல்லையா?
சொன்ன ஆண்டவர் அப்படி கொந்தளித்து எழுகின்ற அந்த கடலை பார்த்து சொல்லுகின்றார், இரையாதே, சும்மா இரு. இதே வார்த்தையை தான் சாத்தான்களிடத்திலே ஆண்டவர் சொன்னார், இரையாதே, கத்தாதே, அமைதியாயிரு. அப்படி என்றால் மனிதனை தவிர படைக்கப்பட்ட படைப்பு பொருள்கள் எல்லாமே கடவுளுக்கு கட்டுப்படுகின்றன. ஆண்டவர் இயேசுவுக்கு அவருடைய வார்த்தைக்கு முழுமையாக கட்டுப்படுகிறது. ஆனால் மனிதன் மட்டும்தான் ஆண்டவரின் வார்த்தையிலே விசுவாசம் இல்லாத வேறில்லாத மரம் போல அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதற்கு சீடர்கள் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய முதல் வாசகத்திலே மிக தெளிவாக பவுலடியார் சொல்லுகின்ற பொழுது, எபிரேய மக்களுக்கு சொல்லுகிற பொழுது, உன்னுடைய விசுவாசம் என்பது நீ நம்பியிருக்கின்ற அந்த உண்மை நிறைவேறும் என்ற ஒரு உறுதி மனப்பான்மைதான் விசுவாசம். நீ எதை நீ நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாயோ அந்த எதிர்பார்ப்பு நடக்கும் என்ற அந்த உண்மை மனநிலையிலே இருக்கிறாய் என்றாயா, அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசத்தை நீ முழுமையாக காத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. எனவேதான் இன்றைய முதல் வாசகத்திலே ஆபிரகாமை கடவுள் வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு நீ கடந்து செல்ல வேண்டும், நீ போக வேண்டும் என்று சொன்னவுடனே தான் பிறந்த ஊரையும் நாட்டையும் மக்களையும் உறவினர்களையும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அந்த வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு ஆண்டவரின் வார்த்தையின் மீது விசுவாசம் வைத்தவராக அவர் அங்கு சென்றார். ஏனென்றால் ஆண்டவர் கொடுத்த அந்த கானான் நாடு என்பது கடவுள் வாழுகின்ற உறைவிடமாக இருக்கிறது. கடவுள் என்னை அழைத்து செல்லுகிறார் என்றால் என்னை அவர் தனிமையாக தவிக்க விட மாட்டார், எனக்குரியதை ஆண்டவர் கொடுப்பார் என்று அந்த யாவே இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்ததனால், அசைக்க முடியாத ஒரு உறுதித்தன்மையிலே இருந்த அந்த விசுவாசத்தை அவர் வெளிப்படுத்தியதனால் தான் அன்புக்குரியவர்களே, வயது முதிர்ந்த காலத்திலே மலடி, இனிமேல் கரு தெரிக்க முடியாது, பிள்ளை பெறுவதற்கு தகுதியில்லாத தம்பதிகளாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று மனிதனுடைய கண்ணோட்டத்திலே பார்க்கப்பட்ட அந்த தம்பதியர்கள் அபிரகாமும் சாராவும் அந்த யாவே கடவுள் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத ஒரு விசுவாசத்தினால் பிள்ளைகளை பெற்றெடுக்கிறார்கள். அதுவும் கடவுள் ஆசீர்வதிக்கின்றார், அபரிமிதமான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். உன்னுடைய வழித்தோன்றல்கள் விண்மீன்களைப் போலவும் மணலைப் போலவும் அவர்கள் பறந்து விரிவார்கள் என்று. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். கடவுளை நீ விசுவசிக்கின்ற பொழுது, உண்மையை நீ ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது எந்த நேரத்திலும் கடவுள் உன்னை கைவிட மாட்டார் அன்புக்குரியவர்களே. எனவேதான் தன்னுடைய ஒரே மகனை ஈசாக்கை பலிவிட அவர் முன் வருகின்றார். ஏனென்றால் கடவுள் கொடுத்தார், எனக்கென கொடுத்ததை ஆசீர்வாதங்களை கடவுள் என்னிடத்திலிருந்து திரும்ப பெற்றுக்கொள்ள மாட்டார் என்ற உறுதித்தன்மையிலே அவர் இருந்ததனால் தான் அபரிவிதமான ஆசீர்வாதங்களை கொடுத்து விசுவாசத்தின் தந்தை என அவரை நாம் முழுமையாக போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதைத்தான் இந்த ஒரு பின்னணியில்தான், ஆபிரகாமினுடைய சந்ததியிலே வந்த இந்த ஒரு பின்னணியில் தான் நம்முடைய அன்னை கன்னிமரியாளுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். வான தூதர் முழுமையாக அருள் நிறைந்தவரே நீ வாழ்க, ஆண்டவர் உம்மோடு, கடவுளை நீ பெற்றெடுக்கப் போகிறாய் என்று சொன்ன உடனேயே சற்று திகைத்தார்கள், சற்று கலங்கி நின்றார்கள். இது எப்படிப்பட்டதாக இருக்கும், இது எங்கனமாகும், நான் கன்னியாயிற்று, இன்னும் நான் கணவனை அறியாமல் ஆண்மகனை அறியாமல் இருக்கிறேனே, இது எப்படி நிகழும் என்று சொன்ன உடனேயே முழுமையாக ஆண்டவரின் வார்த்தையிலே அவர் நம்பிக்கை வைத்து விசுவாசத்தை வெளிப்படுத்தினார். இது கடவுளால் நிகழும் என்று அவர் விசுவாசித்தால். அன்புக்குரியவர்களே, அந்த ஒரு விசுவாசம் எங்கு உறுதிப்படுகிறது என்றால், தூய ஆவியால் நிரப்பப்பட்ட எலிசபெத் அம்மாள் சொல்லுகிறார்கள், அன்னை மரியாள் அவரை சென்று பார்க்கிற பொழுது கடவுள் சொன்னது நிறைவேறும் என்று விசுவசித்த நீ பேறு பெற்றவள் என்று அன்னை மரியாளை சொல்லுகின்றார். ஏனென்றால் அன்னை மரியாள் ஆண்டவரின் வார்த்தையிலே முழுமையான ஒரு விசுவாசத்தில் இருந்தார். அன்புக்குரியவர்களே, எனவேதான் உலகத்தை பற்றியோ ஊராரை பற்றியோ யாரை பற்றியோ சொந்தத்தை பற்றியோ ஜாதியை பற்றியோ அல்லது சட்டத்தை பற்றியோ எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னை நிரப்பியவர், என்னை ஆட்கொண்டவர் என் கடவுள், என்னை அழைத்த கடவுள் என்னை நிரப்பி இருக்கிறார் தூய ஆவியால், எனக்குரியதை அவர் எனக்கு கொடுப்பார் என்ற விசுவாசத்தில் இருந்தார்கள். நான் கடவுளை நம்புகிறேன், விசுவசிக்கிறேன், என்னை அசிங்கப்பட வெட்கப்பட விடமாட்டார் என்று நம்பினார். எனவேதான் ஆண்டவருக்கு தாயாக மாறினார். எனவேதான் அன்புக்குரியவர்களே, புனித அகுஸ்தினார் அன்னையை பற்றி சொல்லுகிற பொழுது, அன்னை தன்னுடைய உதரத்திலே கருத்தாங்குவதற்கு முன்பாக தன்னுடைய உள்ளத்திலே ஆண்டவரை கருதரித்தார் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அந்த விசுவாசம் அசைக்க முடியாத ஒரு விசுவாசம் அன்னை மரியாளிடத்தில் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு அன்னையை தேடி வந்திருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. முடியாது என்று சொல்லப்பட்ட ஒரு நிலையிலும் கூட கானாவூர் திருமணத்திலே அந்த திருமண வீட்டார் அன்னையை விசுவசித்தார்கள். ஆண்டவர் செய்வார் என்று அன்னையானவள் அவர்களுக்கு கட்டளை கொடுக்கிற பொழுது அந்த வார்த்தையை விசுவசித்தார்கள். எனவேதான் அவருடைய அழுகையிலிருந்து அவர்களுக்கு வாழ்வு கிடைத்தது, துன்பத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைத்தது, அவப்பெயரிலிருந்து அவர்களுக்கு நற்பெயர் கிடைத்தது. அன்புக்குரியவர்களே, ஏனென்றால் கடவுளை நீ விசுவசிக்கிற பொழுது எந்த ஒரு நிலையிலுமே கடவுள் உன்னை கைவிட மாட்டார். நீ எதை நோக்கி எதை எதிர்பார்த்து கொண்டு நம்பிக்கையோடு இருக்கிறாயோ அது நிறைவேறும் என்று நீ விசுவசிக்க வேண்டும். அதைத்தான் அன்னை மரியாள் செய்தார்கள். ஆம், இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இருந்து கொண்டிருக்கிற நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது?
நாம் எதிர்பார்ப்பது, நாம் வேண்டுவது கிடைக்கவில்லை என்றால் கடவுளை திட்டி தீர்க்கிறோம். நீ கடவுளா, நீ கண் இருக்கிறதா, காது இருக்கிறதா, ஏன் என்னை படைத்தாய் என்றெல்லாம் கடவுளை நொந்து கொள்ளுகிறோம். ஏனென்றால் நம்முடைய விசுவாசம், நம்பிக்கை என்பது அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தரமாக அழிந்து போகக்கூடிய ஒரு பொருளுக்காகத்தான், அழிந்து போகக்கூடிய ஒரு மனிதனுக்காக. எனவேதான் ஆளுக்கு தகுந்த மாதிரி வேஷம் போடுறோம், ஆளுக்கு தகுந்த மாதிரி முன்னுக்கு பின்னாடி வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நாடக மனிதர்களாக இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த வேடம் போடுகின்ற மனிதர்களை ஆண்டவர் வேறறுத்து விடுவான். அந்த வேடம் போடுகிற மனிதர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அஞ்ஞானிகளாக இருக்கிறார், அப்படி என்றால் எனக்கு நீ யார் என்றே தெரியாது, உனக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்க முடியாது என்று ஆண்டவர் அருவருக்கத்தக்க மக்களாக நாம் மாறி போய்விடுவோம். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக கடவுள் நம்மை அழைக்கவில்லை. மாறாக எந்த சூழ்நிலையிலுமே என்னை படைத்து பராமரித்து வாழ வைத்து கொண்டிருக்கிற எம்பெருமான் இயேசு எனக்கென கொடுத்த அந்த ஆசீர்வாதங்களை எனக்கு எதை கொடுக்க இருக்கிறாரோ அதை எனக்காக மட்டுமே கொடுப்பார். எந்த நேரத்தில் கொடுப்பார் என்று கடவுள் அறிந்திருக்கிறார். எனவே அந்த நேரத்திற்காக நாம் பொறுமையாக இருந்து ஆண்டவர் மீது விசுவாசம் வைத்து அன்னை மரியாளை போல நாம் இருக்கிற பொழுது நம்மை படைத்த இறைவன் நம்மை ஒரு பொழுதுமே கைவிட மாட்டார். வாழ்வு பெறுவோம். ஆமென்.